திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ தொண்டர் சீர்பரவுவர் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஅருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை 20வது திருத்தலைப்பு பிள்ளை பெரு விண்ணப்பம் 81வது மந்திரம் தொடங்கி 85வது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். நாரணம் உரைத்த வரை பெல்லாம் பலவாம் ஆகமும் உரை வரை பெல்லாம் காரண நினது திருவருட்செங்கோல் காணி பரும் களிப்பிலே ஓங்கி ஓங்கி நாரணர் முதலோர் போற்றிட விளங்கி நடக்கின்ற பெருமை நானறிந்தும் தாரணியிடை துன்பமாதிகளால் தனயனேன் தளருதல் அழகோ பார்முதல் நாத பதியே நாம் கடந்த பாலும் அப்பாலும் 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 ஓர் முதலாகி திருவருட்செங்கோல் உரைப்பரும் பெருமையின் ஓங்கி சீர்பெற விளங்க நடத்திமை போதுவில் சிறந்தமை தந்தை நீரோக்க வார்க்கடல் உலகில் அச்சமாதிகளால் மகன் மனம் வருந்துதல் அழகோ அழகோ. ஆர்ந்த வேதாந்த பதிமுதல் யோகாந்த பதிவரையும் அப்பாலும் தேர்ந்தருள்ளானே திருநேரி செங்கோல் செல்ல ஓர் சிற்சபை இடத்தே இடத்தே சார்ந்த பேரின்ப தனியரசியற்றும் தார்ந்த பேரின்ப தனியரசியற்றும் தந்தையே தனி பெரும் தலைவா பேர்ந்திடேன் எந்த விதத்திலும் நினக்கே பிழை நான் வருந்துதல் அழகோ அழகோ. சித்திகளெல்லாம் வல்லதோ ஞான திருச்சபை தன்னிலே திகழும் சக்திகளெல்லாம் சத்தர்களெல்லாம் தழைத்திட தனி அருட்செங்கோல் சத்திய ஞானம் விளக்கியே நடத்தும் தனி முதல் தந்தையே தலைவா பித்தியலுடையேன் எனினும் தனக்கே பிழை நான் வாடுதல் அழகோ அழகோ. சாற்று பேரண்ட பகுதிகள் அனைத்தும் தனித்தனி அவற்றுளே நிரம்பி தோற்றுமாவிட பகுதிகள் அனைத்தும் சோதியால் விளக்கி ஆனந்த ஆற்றிலே நனைத்து வளர்ந்திடும் பொதுவில் அரும்பெரும் தந்தையே இன்ப பேற்றிலே விழைந்தேன் தலைவனில் தனக்கே பிழை நான் பேதூரில் அழகோ அழகோ. பிழை நான் பேதூரில் அழகோ அழகோ. திருச்சிற்றம்பலம்.